டேய் நான் நான் வந்து தமிழனா நான் நான் என்ன நினைக்கிறேன்னா கவுண்டர் எடப்பாடி பழனிச்சாமி முதலமைச்சரான அந்த கவுண்டர் சாதி ஆதிக்கம் பெற்றும்னு நினைக்கிறேன் படையாச்சி எங்க ஐயாவா ஆஹ் எங்க ஐயா அதிகாரத்துக்கு வந்துட்டா படையாச்சி படையாச்சில அதிகாரம் பெற்றுவான்னு நினைக்கிறேன் அதனால எனக்கு ஒரு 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 நோய் என்ன வருதுன்னா தமிழன் அல்லாஹவன் ஜெயலலிதாவா பரவாயில்ல இந்த மைனாரிட்டி சிறுவான்மை சாதி எது வந்தாலும் ஏற்கனடா தமிழன் ஏன்னா அங்க தேவரும் கை கட்டுறான் தேவேந்திரன் கை கட்டுறான் கவுண்டரும் கை கட்டுறான் கை கட்டுறான் நாடாரும் கை கட்டுறான் எல்லாரும் கை கட்டும் போது நம்மளும் கை கட்டிட்டு போயிருவோம் எப்படி எப்படி எதனால தோத்தாயின்னு தெரியுதா இப்ப என்ன பண்ணணும் எவன் கை கை கட்டக்கூடாது கை நீட்டி சொல்லாடத்துக்கு யாரு தமிழன் அது எவன ஒருத்த எவன ஒருத்த ஆனா நோக்கம் இருக்கிற தமிழனா இருக்கணும் தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி தமிழ் மீட்சி உறணும் தமிழர் எழுச்சி உறணும்